முன்னேற்றம் அடைவதற்கான 2 நிமிட குட்டி கதை. ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் கோபி என்ற இளைஞன் வசித்து வந்தான். ஒவ்வொரு நாளும் கடினமாக உழைத்தாலும் கோபி ஒரு குழப்பத்தில் சிக்கி தவிப்பதையும் தனது கனவுகள் நழுவுவதையும் உணர்ந்தான். ஒரு நாள் சாலையோரம் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த ஒரு வயதான பயணியை சந்தித்தான். பொறுமையாக அந்த பயணியிடம் தனது மனக்கசப்பை பகிர்ந்து கொண்டான். பயணி ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த கதையை பகிர்ந்து கொண்டான். பாறைகள் நிறைந்த வயலை கொண்ட ஒரு விவசாயியை பற்றி அவர் கூறினார். ஒவ்வொரு நாளும் விவசாயி அந்த வயல்வெளியில் இருந்த பாறைகளை ஒன்றொன்றாக அங்கிருந்து அகற்றி ஒரு கட்டத்தில் அதை ஒரு விவசாய நிலமாக மாற்றி நல்ல விளைச்சல் தரும் நிலமாக மாற்றினார். காலப்போக்கில் அது ஏராளமான விளைச்சலை கொடுத்தது. விவசாயியின் வயலை போலவே வாழ்க்கையும் தடைகளால் நிரம்பியுள்ளது என்று பயணி கூறினார். முன்னேற்றம் என்பது மெதுவாக தோன்றினாலும் நிலையான முயற்சி மற்றும் விடாமுயற்சியால் வெற்றி கிடைக்கிறது. முக்கிய செயல் என்னவென்றால் ஒரு நேரத்தில் ஒரு சிறிய படி முன்னோக்கி தள்ள வேண்டும். பயணியின் வார்த்தைகளால் ஈர்க்கப்பட்ட கோபி தனது சவால்களை புதுப்பிக்கப்பட்ட உறுதியுடன் அணுகத் தொடங்கினான். அவன் விடாமுயற்சியுடன் பணியாற்றினான். காலப்போக்கில் முடிவுகளை பார்க்கத் தொடங்கினான். அவனது முயற்சிகள் பலனளித்தன. அவன் தனது கனவுகளை அடைந்தான். கதையின் அர்த்தம்: வெற்றிக்கு பெரும்பாலும் விடாமுயற்சியும் பொறுமையும் தேவை. உங்கள் இலக்குகளை நோக்கி தொடர்ந்து முன்னேறுங்கள். தடைகளை உறுதியுடன் எதிர்கொள்ளுங்கள். நீங்கள் நிச்சயம் நினைத்த இடத்தை அடையலாம்.